எரியும் விளக்கு. கிராமத்தின் மையத்தில் ஒரு பழைய கோவில் இருந்தது. அந்த கோவிலில் ஒரு விளக்கு எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும். அது நம்பிக்கை விளக்கு என்று அழைக்கப்பட்டது. ஒரு இரவு பயங்கரமான புயல் வந்தது. காற்று விளக்கை அணைத்துவிட கிராமமே இருளில் மூழ்கியது. இதுபோன்ற வீடியோக்கள் உங்களுக்கு வேண்டும் என்று நினைக்கும் நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கிராமத்து சிறுவன் ஒருவன், பெயர் வேல், அந்த விளக்கை மீண்டும் ஏற்ற வேண்டும் என்று முடிவு செய்தான். ஆனால் கோவிலில் எண்ணெய் இல்லை. வேல் தன் வீட்டில் இருந்த ஒரு சிறிய குடுவையில் எண்ணெய் இருப்பதை நினைவு கூர்ந்தான். அது அவன் குடும்பத்தின் கடைசி எண்ணெய் குடுவை. இருந்தாலும் அவன் அதை எடுத்து கோவிலுக்கு ஓடினான். புயல் வீச மழையில் நனைந்து வேல் விளக்கை மீண்டும் ஏற்றினான். அந்த ஒளி கிராமத்தை மீண்டும் பிரகாசமாக்கியது. மறுநாள் கிராம மக்கள் வேலின் செயலை பாராட்டினர். ஆனால் வேல் கூறினான், நான் விளக்கை ஏற்றவில்லை, நம்பிக்கையை ஏற்றினேன். புயல் அடித்த பிறகு கிராமத்தில் புதிய நம்பிக்கை பிறந்தது. மக்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யத் தொடங்கினர். வேலின் குடும்பத்துக்கு எண்ணெய், உணவு மற்றும் அன்பு கிடைத்தது. முடிவு: அந்த விளக்கு இன்னும் எரிகிறது. ஒரு சிறுவனின் தியாகத்தையும் நம்பிக்கையையும் நினைவூட்டுகிறது.